வணக்கம் மக்களை, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வாரம் வந்து ரொம்பவுமே அட்டகாசமான வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த வாரம் நம்ம தேவாவினுடைய பாடல்களை ரசித்து கொண்டாடின ஒரு வாரமாக காணப்படுது. தேவா வந்து இசை பயணத்தை ஆரம்பித்து முப்பத்தி ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்து அதற்கு ஒரு திருநாளாக, ஒரு திருவிழாவா இந்த வாரம் வந்து saregamapa குழுவினர் வந்து அவருடைய பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பாக வந்து இந்த சீசனை, இந்த வாரத்தை வந்து அமைச்சிருந்தாங்க. குறிப்பாக அதில் நம்ம தேவாசேரையே கெஸ்டாக கூப்பிட்டு அவர் முன்னாடியே அவர் இசையமைத்த பாடல்களை வந்து பாடி எல்லா போட்டியாளர்களுமே வந்து தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி கொண்டிருந்தாங்க. இதில் வந்து நம்ம இலங்கையிலிருந்து போன sapesan வந்து மிக அட்டகாசமான ஒரு பாடலை படிச்சிருந்தார். காரணம், அந்த பாடல் வந்து கொஞ்ச நாளாகவே ச சமூக வலைதளங்களில் வைரலான ஒரு பாடல். கொஞ்ச நாள் அப்படிங்கிறப்பே தெரிஞ்சிருக்க வேணாமா என்ன பாட்டு? ஆமாங்க, ஆசைப்படம். அதாவது அஜித்குமார்ட்டு திரைப்பயணத்திலேயே அவர்கிட்ட கெரியரை மாற்றின ஒரு திரைப்படம் தான் ஆசை. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற கொஞ்ச நாள் பொறுதலைவா ஒரு வஞ்சிக்கொடி இங்கே வருவா அப்படிங்கிற பாடலை படித்து முழு அரங்கையுமே கட்டி போட்டுட்டாரு நம்ம sapesan. அவ்வளவு இனிமையா, அவ்வளவு அற்புதம் அவருக்கு குரல்ல காணப்பட்டுச்சு. தேவாசேரே அவரை கூப்பிட்டு அடே என்னடா இப்படி இருக்கோ குரல் அப்படிங்கிற அளவுக்கு மெய்சில் இருக்க வச்சுட்டாரு நம்ம sapesan. குறிப்பா அந்த பாடல்ல இடம்பெற்ற ஒரு வரிதான் இருக்கு, சிந்தனையில் வந்து வந்து போறா அப்படிங்கிற அந்த வரி இருக்குல்ல, அதை ரொம்பவுமே அழகா ரசிச்சு நம்ம sapesan வந்து படிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த வாரம் வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து உங்களுக்கு குறிப்பாக தெரியும், ஏற்கனவே கடந்த சீசன் அதாவது ஜூனியரில் வந்து நம்ம ருத்ரேஷ் வந்து இந்த பாடலை வந்து படித்து சோஷியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டாரு. உண்மையாலுமே இந்த பாடலை ஹரிஹரன் தான் படித்தார். ஆனால் அதையும் தாண்டி இந்த ருத்ரேஷ் படித்த பாடல் தான் அனைத்து சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இன்ஸ்டாவாக இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம் அப்படின்னு எல்லா சோஷியல் மீடியாவிலையும் வைரலாகின ஒரு பாடலாக காணப்படுச்சு. அதுலேயும் குறிப்பாக சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா அப்படிங்கிற வரியெல்லாம் வேற லெவலுக்கு வைப் பண்ண வச்சிருந்துச்சு. அந்த பாடலை இந்த வாரம் நம்ம sapesan எடுத்து படிச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே ரொம்பவுமே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. சரி, இந்த வாரத்தோட சபேஷன்ட்டு அடுத்த லெவல் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வாரம் வாரம் sapesan தனது பர்ஃபார்மன்ஸை வந்து ரொம்பவுமே அற்புதமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
கடந்த ஜூனியரில் வந்து ருத்ரேஷ் வந்து இந்த பாடலை படித்து சோஷியல் மீடியா முழுக்க அவரோட பாடல் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பாடலை வந்து உண்மையால் படித்தது எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஹரிஹரன். அவரை தாண்டியும் இந்த பாடல் வைரல் ஆகுனுச்சுன்னா அதுக்கு வந்து ருத்ரேஷ் தான் காரணம். அந்த சந்தர்ப்பத்தில் தான் நம்ம அசானியாக இருக்கலாம், கில்மிஷாவாக இருக்கலாம், இப்படி எல்லாருமே அந்த சீசனில் வந்து ரொம்பவுமே ஃபேமஸாக போய்கிட்டு இருந்த அந்த சீசனில் வந்து ருத்ரேஷ் வந்து இந்த பாடலை படிச்சு தாங்க வைரலாகி போனார். அதே மாதிரி இந்த சீசனில் நம்ம sapesan அந்த பாடலை எடுத்து படிச்சிருக்காரு. அதே மாதிரியான ஒரு வைபோட இந்த வாரம் வந்து படித்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸையும் நம்ம sapesan வாங்கியிருக்காரு. கடந்த வாரம் வந்து sapesan வந்து எலிமினேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எலிமினேஷன் ரவுண்ட். அதில் வந்து sapesan வந்து எலிமினேஷன் எலிமினேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் அந்த டைமில் வந்து நம்ம sapesan இறக்குனார் ஒரு பாடலை. காதலர் தினத்துலேருந்து ரோஜா ரோஜா அப்படிங்கிற ஒரு பாடலை படித்தார். அப்படியே எல்லாருமே அடுத்து sapesan அடுத்த ரவுண்டுக்கு போய் தான் ஆகணும்னு வேற வழியே இல்லாமல் செலக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரமும் நம்ம sapesan படித்த கொஞ்ச நாள் பொறு தலைவா அப்படிங்கிற பாடல் ரொம்பவுமே அழகாகவே வந்துருந்துச்சு. தேவா சார் கூட அவரை இப்படியெல்லாம் பாடுறீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுத்து அடுத்த லெவலுக்கு sapesan போகிறதுக்கான அனைத்து விதமான உற்சாகத்தையும் நம்ம தேவா சார் வழங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நடுவர்களாக இருக்கட்டும், ஏனைய போட்டியாளர்களாக இருக்கட்டும், அந்த அரங்கத்தில் இருந்த ஏனைய பார்வையாளர்களாக இருக்கட்டும், இப்படி ஒட்டுமொத்த பேரையுமே நம்ம sapesan வந்து இந்த கொஞ்ச நாள் பொறுதலைவா அப்படிங்கிற பாடலை பாடி கட்டி அணைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். எனவே சபேசனுக்கு எமது kodi pakkam now YouTube channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்தடுத்து zeetamilல என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நாங்கள் கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கோம். எனவே மறக்காமல் நம்ம kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.